வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி கோகுலம் காலனி DTCP RERA approval layout எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த கோகுலம் காலனி தென்காசி திருநெல்வேலி 4 வழிச்சாலைக்கு அப்படியே மேலேயே இருக்குது. தென்காசி என்ட்ரு ஆகும்போது இந்த கோகுலம் காலனி வரும். இதில் 3 3 சென்டாக 2 பிளாட்டு சேர்ந்தாப்புல தெற்கு பார்த்த பிளாட்டு DTCP approval plot சேல்ஸுக்கு வந்திருக்கு. தனித்தனியாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம், சேர்ந்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். கோகுலம் காலனி ஒரு டிமாண்டான ஏரியா, நல்ல layout. Gokulam colony gated community layout. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக DTCP approval layout தான். லோன் போட்டே நீங்கள் இடம் வாங்கிக்கலாம். வீடுகளை பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப நாள் ஆச்சு கோகுலம் காலனியில் வீடியோ போட்டு, நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு ஏற்றாப்புல ஒரு 2 பிளாட்டு சேர்ந்தாப்புலே வந்திருக்கு. சேர்ந்தாப்புல ஒரு பெரிய வீடு கட்டுறவங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். ஏன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 சென்ட், 8 சென்ட், 10 சென்ட், 20 சென்ட் வரைக்கும் வீடு கட்டி வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி பெரிய வீடாக கட்டுறதுக்கு ஒரு சூப்பர் பிளாட் இது. கோகுலம் காலனியை பொறுத்தளவு ரோடு எல்லாமே பெரிய பெரிய ரோடுகள் எல்லாமே 30 அடி 24 அடி ரோடுகள் எல்லாமே. மேக்ஸிமம் உங்களுக்கு 80% ஜோகோவில் ஒர்க் பண்ணுறவங்க தான் இருக்கிறாங்க இந்த கோகுலம் காலனியில். இதுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நல்லா டெவலப் ஆயிடுச்சு இந்த கோகுலம் காலனி. இதில் ஒரு சூப்பர் மனை, மேல் பக்கமும் காம்பவுண்ட் இருக்குது, வட பக்கமும் காம்பவுண்ட் இருக்குது. அதில் பெரிய வீடாக கட்டுறதுக்கு சூப்பர் இடம், நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஒரு ஃப்ளாட் அளவு பார்த்தீங்கன்னா 30க்கு 45 இருக்குது. 2 ஃப்ளாட்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 60 அடி முகப்பும் ஃப்ரண்டேஜும் 45 அடி நீளமும் இருக்குது. ஒரு மாடலாக ஒரு பெரிய வீடு கட்டுறவங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். இல்லை 2 பேர் சேர்ந்து வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டிங்கன்னா அதுவும் சூப்பராக செட் ஆகும். இது பார்க்குக்கு இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. ஆப்போசிட்டில் அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச இடத்துல இந்த மனை சேல்ஸுக்கு வந்திருக்கு. இன்றைக்கி 6 சென்ட் மனை சேர்ந்தாப்புல கோகுலம் காலனியில் கிடையாது. நீங்கள் விசாரிச்சுக்கோங்க. நிறைய பேர் பெரிய ஃப்ளாட்டாக தேடினீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃப்ளாட்டு சூப்பராக செட் ஆகும். இல்லை இருக்கிறதுலே சின்ன ஃப்ளாட்டாக தேடினீங்கன்னா அதுவும் உங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். தனித்தனி டாக்குமெண்ட்டாக தான் இருக்குது. நீங்கள் சேர்ந்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இல்லை தனியாக எனக்கு 3 சென்ட் போதும் அப்படின்னா 3 சென்ட்டை தனியாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்கிறாங்க. மழை பெஞ்சதுனால க்ளீன் பண்ணால் வச்சுருக்கிறாங்க. க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் பிளாட் வாங்குறதுக்கே லோன் வாங்கிக்கலாம். நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். சென்ட்டுக்கு 9.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். இந்த ஏரியாவில் நீங்கள் மார்க்கெட்டை விசாரிச்சுட்டே வாங்க. நல்ல இடம், டக்குன்னு சேல் ஆயிரும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். ஹில் வியூ பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும் இங்கேருந்து பார்க்க. இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.